இது ஒரு பணத்தை ஈர்ப்பதற்கான சுய பிரகடனம். இது நீ என்ன மாதிரி பணச்சூழல் இருந்தாலும் பரவாயில்ல, இதுலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த சுய பிரகடனம். இதை நான் சொல்கிறேன், மூன்று முறை நீங்களும் சொல்லுங்கள், எட்டு தடவை எழுதுங்க. I love money, money loves me back. நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. இதை மூன்று முறை உரக்க சொல்லணும், எட்டு முறை எழுதணும்னு சொன்னேன். நண்பர்களே, இது ஏன் ஷார்ட்டனாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா, எப்பயுமே அஃபர்மேஷன்ஸ் சுய பிரகடனங்கள் வந்து லென்த்தியாக இருக்கக்கூடாது. யாருக்கு லென்த்தியாக இருக்கணும்? ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருக்குது, அதுலேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் பர்சனலைஸ்டு அஃபர்மேஷனில் இதை நான் மாற்றி சொல்லித்தரேன். அது தவிர இது பொதுவான மணி அஃபர்மேஷன். இது ஒரு பேசிக்கான விஷயம். இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ எனக்கு கமெண்ட் பேஜில் போடுங்க. இருபத்தோரு நாள் இதை தங்க நேரத்தில் பண்ணிங்கன்னா, தங்க நேரம்னா என்னன்னு தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி பாருங்கள். தங்க நேரம் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் அதை அடைக்கும். நீங்கள் என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்தில் இருந்தாலும் அதை சரி பண்ணும். உங்களோட பிஸ்னஸையும் வேறு லெவலுக்கு கொண்டு போகும். இந்த தங்க நேரத்தில் இந்த அஃபர்மேஷனை சொன்னீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும் நண்பர்களே. இதுக்கு ஆயிரம் டெஸ்டிமோனிஸ் இருக்குது. நீங்களும் பண்ணி பயனடைவீங்கன்னு நம்புகிறேன். See on top.